டிசம்பர் எட்டாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் மூன்று வசனம் மூன்று. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்பதே. பொதுவாக ஜனங்களில் அநேகர் நம்மை சூழ்ந்து நெருக்கி நிற்கிற போது நம்மை சூழ்ந்திருக்கிறவர்களை விட நாம் சிறியவர்களாக இருந்தால் அவர்களால் உண்டாகும் நெருக்கத்தினால் சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறுகிற நிலை உண்டாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலை அதிக நேரம் நீடித்தால் அந்த நபர் மூச்சு முட்டி மரித்து போகவும் நேரிடும். இதற்கு முக்கிய காரணமே நெஞ்சு பகுதியில் உண்டாகும் அதிகப்படியான அழுத்தமே மூச்சு திணறலுக்கு காரணமாகிறது. ஆவிக்குரிய சத்துருக்களின் நெருக்கமும் நமது இருதயத்தையே பாதிக்கும். இருதயத்திற்கு சத்துருக்களால் உண்டாகும் அழுத்தம் நம்மை அழுத்தாதபடி கேடகமாகிய கர்த்தர் அதை தடுத்து நமது ஆவி திணறி போகாதபடி காக்கிறார். அடுத்ததாக நம்மை நெருக்கி நிற்கிற சத்துருக்களுக்கு மேலாக நம்முடைய தலையை கர்த்தர் உயர்த்துகிற போது எல்லா சத்துருக்களும் நமக்கு கீழாக்கப்படுகிறார்கள். சரி, கர்த்தர் எவ்வாறு நம்முடைய தலையை சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துகிறார் என்பதையும் பார்க்கலாம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தில், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று வேதம் கூறுகிறது. ஆம், கர்த்தருடைய அபிஷேகமே சத்துருக்களுக்கு மேலாக நம்முடைய தலையை உயர்த்தும். ஆதலால் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள் எல்லாவற்றிலும் எல்லோருக்கும் முன்பாக தனித்துவமாக விளங்கும்படி தேவ ஆவியானவரால் உண்டாகும் தேவ மகிமை எப்பொழுதும் சூழ்ந்து கொள்ளும். ஆமேன். அல்லேலூயா.